அரியலூர் பொன்பரப்பி கிராம சம்பவம் குறித்து Kamal வருத்தம் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி கிராமத்தில் தேர்தல் நாளன்று மாலை வாக்குப்பதிவு நடைபெற்று வந்தபோது வாக்குப்பதிவு மையத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே நடந்த தகராற்றில் இருபதிற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதப்படுத்தப்பட்டன. தாக்குதலில் காயமடைந்த பத்து பேருக்கும் மேற்பட்டோர் ஜெயங்கொண்டான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொன்பரப்பி கிராமத்தில் பிரச்சினைகளை தவிர்க்க போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து மக்கள் நீதி மய்ய தலைவர் Kamal தனது ட்விட்டர் பக்கத்தில், மருதநாயகம் படத்திற்காக என் மூத்த அண்ணன் திரு இளையராஜாவும் நானும் சேர்ந்து எழுதிய பாடல், முன்னூறு வருடங்களுக்கு முன் நடந்த சமூக அநீதிகளை நோகும் பாடல், இன்று மனம் பதைக்கும் பொன்பரப்பி சம்பவங்களுக்கும் அப்பாடல் பொருந்தி போவது தமிழ் இனத்திற்கே பெரும் அவமானம் என இரு கை வண்ணத்தில் உருவாகியுள்ள பாடல் வரிகளை பதிவிட்டிருந்தார். இந்த பாடல் இரண்டாயிரத்தி பதினாறில் மருதநாயகம் மீண்டும் எடுக்க எண்ணியபோது வெளியிடப்பட்ட பொறந்தது மலையூர் மண்ணு என்ற பாடலில் வந்தது என்று குறிப்பிடத்தக்கது. மதங்கொண்டு வந்தது சாதி, இன்று மனுஷனை துரத்துது மனு சொன்ன நீதி, சித்தம் கலங்குது சாமி, இங்கு ரத்தம் வெறிகொண்டு ஆகுது பூமி.